வணக்கம். வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தல வரலாறு. இக்கோயிலின் மூலவர் முருகரின் திருவுருவம் 7 அடி உயரம் உள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 74 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. துர்வாச முனிவர் பகிரதனுக்கு சில உபதேசங்களை வழங்கினார். அதன்படி வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து அழியாத பேறு பெற்றான் பகிரதன். அப்படி பகிரதன் வழிபட்ட சிறப்புக்குரிய ஆலயமே வல்லக்கோட்டை முருகப்பெருமான் திருக்கோவில். பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் தன்னை வேண்டி வரும் பக்தர்களுக்கு தீவினைகளை அகற்றி நல்வினைகளை வழங்கும் அபயக்கரத்துடன் நின்ற கோலத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். பகிரதன் விரதமிருந்து விமோசனம் பெற்ற நாள் வெள்ளிக்கிழமை. எனவே இங்கு வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. 7 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும், சகல நன்மைகளும் பெறலாம் என்பது நம்பிக்கை. வல்லன் என்ற அசுரனின் கோட்டையாக இந்த பகுதி இருந்தது. அந்த அசுரன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். இதையடுத்து தேவர்கள் முருகப்பெருமானிடம் சென்று முறையிட்டனர். முருகப்பெருமானும் தேவர்களின் துயரை துடைக்க எண்ணினார். அதன்படி அசுரனை அழித்து அவனுக்கு முக்தி அளித்தார். மேலும் அசுரனின் வேண்டுகோள்படி இந்த ஊர் வல்லக்கோட்டை என்று சிறப்பு பெறும் என்று அருளினார். அந்த வல்லன் கோட்டையே தற்போது வல்லக்கோட்டை என்று மருவி உள்ளதாக பெயர் காரணம் சொல்லப்படுகிறது.
இக்கோயில் 1200 ஆண்டுகள் தொன்மையானதாக கருதப்படும். வள்ளி தெய்வானை உடனாய கோடையாண்டவர் என்ற பெயரோடு இங்கு இறைவன் அருளாட்சி செய்கிறார். ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் அகத்தியர், அருணகிரிநாதர், பட்டினத்தார், பாம்பன் சுவாமிகள், வள்ளலார் ஆகியோர் திருமேனிகள் வரிசையாக உள்ளன. பிரகாரத்தில் விஜயகணபதி, சண்முகர், தேவி கருமாரி, உற்சவர் ஆகியோரது சன்னதிகள் காணப்படுகின்றன. இந்த ஆலயத்தில் கந்தசஷ்டி, மாதாந்திர கிருத்திகை, ஆடி கிருத்திகை, தமிழ் புத்தாண்டு, தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் ஆகியவை வெகு விமர்சையாக நடைபெறும். கால அட்டவணை. அமைவிடம்: காஞ்சிபுரத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலும், கிழக்கு தாம்பரத்திலிருந்து முடிச்சூர் ஒரகடம் வழியாக 28 கிலோமீட்டர் தூரத்திலும், ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும் வல்லக்கோட்டை திருத்தலம் உள்ளது. நன்றி.